Hi friends, welcome to Imaiz Kitchen. உங்களோட பேஜில் பப்ளிக் வாட்சர்ஸ் அப்டேட் ஆகாமல் இருக்கா? நோ இஷ்யூஸ். நான் சொல்கிற ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள், இஷ்யூவை ரெக்டிஃபை பண்ணிடலாம். உங்களோட YT studio open பண்ணிக்கோங்க. அதில் செட்டிங்ஸில் அனாலிட்டிக்ஸ்னு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா கரண்ட்டாக இருக்கிற உங்களோட அப்டேட்ஸ் எல்லாமே வியூ ஆகும். தென் சென்ட் ஃபீட்பேக்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா ரைட் சைடில் ஒரு பாப்பப் பாக்ஸ் வந்து ஒன்று ஓப்பன் ஆகும். அதில் டிஸ்கிரைப் your ஃபீட்பேக்குங்கிற ஒரு மேலே ஒரு கேப்ஷன் இருக்கும். அதில் போயிட்டு உங்களுக்கு என்ன இஷ்யூ இருக்கோ அதை ரிசால்வ் பண்ணுறதுக்கு, எக்ஸாம்பிளுக்கு என்னோடய பேஜில் பப்ளிக் வாட்சர்ஸ் இன்னும் அப்டேட் ஆகாமல் இருக்குது, ஸோ நான் என்னோடய இஷ்யூவை ரிசால்வ் பண்ணுங்கங்கிற மாதிரி நான் ஒரு மெசேஜ் டைப் பண்ணியிருக்கேன். நீங்கள் சில பேருக்கு வந்து வியூஸ், ஷார்ட்ஸ் வியூஸோ வீடியோவோட வியூஸோ வராமல் இருக்கலாம், அப்டேட் ஆகாமல் இருக்கலாம். சில பேருக்கு பப்ளிக் வாட்சர்ஸ் அப்டேட் ஆகாமல் இருக்கலாம். சில பேருக்கு அவங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து மானிட்டைசேஷன் பேஜில் வந்து அப்டேட் ஆகாமல் இருக்கலாம். ஸோ உங்களோட மானிட்டைசேஷன் பேஜில் என்ன அப்டேட் இல்லாமல் இருக்கோ அதுக்கு ரெலவெண்ட்டாக ஒரு மெசேஜ் டைப் பண்ணுங்கள். நான் இப்போது என்னோடய பாக்ஸில் வந்து ஒரு மெசேஜ் டைப் பண்ணியிருக்கேன். எனக்கு பப்ளிக் வாட்சர்ஸ் தான் அப்டேட் ஆகணும், ஸோ அது ரிலவெண்ட்டாக தான் நான் அவங்களுக்கு இஷ்யூன்னு ரைஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதை ரைஸ் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா கேப்சர் ஸ்க்ரீன்ஷாட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனில் போயிட்டு அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட கரண்ட்டாக உங்களோட அனலிட்டிக்ஸ் பேஜில் என்ன வியூஸ் அப்டேட் ஆகிருக்கு, என்ன சப்ஸ்கிரைபர் அப்டேட் ஆகிருக்கு, என்ன வாட்சிங் ஹார்ஸ் அப்டேட் ஆகிருக்கோ, இது எல்லாம் வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டாக எடுக்கும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அலோ ஆப்ஷன் கேட்கும், நீங்கள் அலோ கொடுத்துருங்க. ஒன்ஸ் நீங்கள் அலோ கொடுத்துட்டு கீழே பார்த்தீங்கன்னா இதெல்லாமே உங்கள் மெயிலில் வரலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு நோட்டிஃபிகேஷன் இருக்கும், அதையும் டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணிவிட்டு சென்ட் கொடுத்துருங்க, சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்துட்டு அப்டேட் ஆகிடும். இப்போ க்ளோஸ் பண்ணிவிடுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு ரெஃப்ரெஷ் பண்ணிவிடுங்க உங்கள் பேஜை. 24 ஹவர்ஸில் உங்களுக்கு உங்களோட மானிட்டைசேஷன் பேஜில் உங்களோட கரண்ட்டாக இருக்கிற பப்ளிக் வாட்சஸ் வந்து அப்டேட் ஆயிரும். Thank you friends. Video பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.